57வது சாப்டர் இன் பிரயாகை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாப்டர். ஏன் இன்ட்ரெஸ்டிங்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையிலேருந்து என்னுடைய குதூகலம் மகிழ்ச்சியெலாம் வச்சு பார்க்கும்பொழுது மகாபாரதத்தில் இல்லை வெண்முரசில் சில கேரக்டர்ஸ்லாம் ஒரு சாப்டரில் இன்ட்ரடியூஸ் ஆகும் பொழுது இல்லை திரும்ப வரும்பொழுதே அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருந்தாலே என் மனசு கொஞ்சம் துள்ளும். ரொம்ப ரொம்ப சின்ன கேரக்டராக இருந்தாலும் சரி. இந்த சாப்டரில் விதுரரோட ஒய்ஃப் சுருதை வரா. சுருதை தானே பேர் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. I'm very very bad with names. But விதுரரோட wife இந்த சாப்டரில் வந்த உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஏதோ ஒன்று வில்லங்க இருக்குது, நமக்கு ஏற்ற மீட் இருக்குது இந்த சாப்டரில், நாம் அப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடிய சில வரிகள் வரப்போகுது இந்த சாப்டரில் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நடந்தது இந்த சாப்டரில். என்னென்னா, விதுரர் தான் மெயின் பாயிண்ட்டு. விதுரர் ஒரு மாதிரி I won't say dummy ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் அவரோட ரொம்ப ரொம்ப ஆழத்தில் விதுரருக்கு இருக்கக்கூடிய, அதாவது விதுரரும் மனுஷன்தான், பீஷ்மரும் ஒரு மனுஷன்தான், எல்லாருமே மனுஷ பயலுவதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் எவ்வளோ சாப்டர்ஸில் நம்ம விதுரரை ஒரு மிகப்பெரிய மதியூகியாக பார்த்துருப்போம். அப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் இந்த சாப்டர்லாம் ரொம்ப டவுன் ஆகிட்டார். விதுரருக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டீப்பாக இருக்கிறது என்ன, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக, ஒரு அச்சமாக, அவருக்குள்ளே இருக்கிற அந்த விழைவுகள், ஆசைகள் எல்லாத்தையும் பயங்கர டீப்பாக அனலைஸ் பண்ணி ரொம்ப sometimes I felt that this chapter has become more cynical towards Vidurar. சுற்றி இருக்கிற பீஷ்மர், அவருடைய பொண்டாட்டி, ரொம்ப ரொம்ப க்ளோஸான மக்கள் கூட அவர் ரொம்ப அவருடைய இன்டென்ஷன் எல்லாத்தையுமே உண்மையாக சொல்கிறாங்களா இல்லை வந்து பயங்கர சினிக்கலாக பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன கன்ஃபியூஷன் கூட எனக்கு வந்துச்சு. ஏன்னா அந்த லெவலுக்கு திடீர்னு விதுரர் மேலே இவ்வளோ பெரிய அந்த கேரக்டர் புல் டவுன் பண்ணக்கூடிய, இந்த கேரக்டருக்குள்ளே இருக்கிற ரொம்ப ரொம்ப கீழ்மையான அம்சங்கள்னு சொல்லலாம். யா, பட் அந்த மாதிரி right. So that's why this chapter is like will be little difficult to read those who are Vidurar fans. நானும் ஒரு காலத்தில் பயங்கர விதுரர் ஃபேனாக இருந்தேன், எஸ்பெஷலி மழைப்பாடலெல்லாம். அதுக்கப்புறம் இந்த சாப்டரில் அதை மாதிரிலாம் படிக்கும் பொழுது it was like good. Subbu என்ன பண்ணுறான் தெரியலையே, கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்குறியா? கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடு, என்ன வேணும் இவனை வச்சுக்கிட்டு. ஸோ அதான் இந்த சாப்டரில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த ஒரு ஆஸ்பெக்ட் இருந்த சுருதை திரும்ப வரா, அதுக்கப்புறம் விதுரரை பற்றின ஒரு டீப் அனாலிசிஸ் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கிறப்போ கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. ப்ளஸ் எகெயின் ஒரு 1 வீக் கேப் கழிச்சு இதெல்லாம் படிக்கிறேன். ஸோ அதனால் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு நினைக்கிறேன் ரொம்ப. ஸோ அப்படியே ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்துட்டு போயிடலாம் அந்த சாப்டரில். விதுரர் உடலில் இருந்து ஒரு சொல் வெளியேற எண்ணி மெல்லிய அசைவை உருவாக்கி உள்ளே திரும்பிச் சென்றது. ஃபஸ்ட்டு வேறால இந்த லைன் வருது. விதுரர் ஃபஸ்ட்டு பீஷ்மர் சொல்லிட்டு போயிடுறாரு, உண்மையிலே விதுரருக்குள்ளே நடக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எப்படின்னா, இப்போ பீஷ்மர் வந்து போன சாப்டரில் இளைய யாதவன் செஞ்ச எல்லாமே கரெக்டுங்கிற மாதிரியான ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கார்ல. இல்லை, ஆக்சுவலாக அது போன சாப்டர் கூட இல்லை, போன சாப்டர் துரோணர் வருவார், அதுக்கு முன்னாடி விதுரர்கிட்ட சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஸோ பட் மேட்ரு என்னென்னா, இந்த சாப்டரில் ஒரு தீம் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. விதுரருக்குள்ளே இருக்கிற அந்த கீழ்மைகள்னு சொல்லாமல் ரொம்ப ரொம்ப ஆழமான சில உணர்வுகளை கொண்டு வர்றதான் இந்த சாப்டரோட நோக்கம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் ஜி. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது பீஷ்மர் வழியாகவும் சொல்கிறாரு, விதுரோட ஒய்ஃபு லைக் சுருதை வழியாகவும் சொல்கிறாரு. So the whole chapter is just talking only about that's a central theme, that's a central like emotion as well for விதுரர் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் முந்தின சாப்டர்லாம் இளையாதவன் ஏன் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் பீஷ்மர் சொல்லுவார். ஒவ்வொரு இடத்துலையும் இளையாதவன் பண்ணது கரெக்டு, நீ அப்படி தான் யோசிக்கிற, நான் இப்படி யோசிக்கிறேன். டோட்டலி பீஷ்மருக்கு இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே முற்றிலும் வேறு ஒரு கோணத்துலேருந்து வர்றதுனால we buy those point of views, we buy those arguments from Bhishmar. ஆனால் இந்த சாப்டரில் பார்த்தோம்னா எல்லாத்தையுமே டார்கெட்டட் எகெயின்ஸ்ட் விதுரர் அப்படின்னு கூட சொல்லலாம். லைக் விதுரரை நோக்கியே எல்லா அம்புகளும் பாஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அது பீஷ்மர்ட்டேருந்தும் சுரதைட்டேருந்தும் ரெண்டு, அதாவது விதுரர் எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து மனைவி அவ்வளோ உயர்வாக நினைக்காம இருக்க, that is அவ்வளோ க்ளோஸாக நினைக்காம இருக்க மாட்டாங்க. ஸோ ஒன்று ஒய்ஃபு, இன்னொன்று அவர் ரொம்ப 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 மதிக்கிற விதுர இது பீஷ்மர். ஸோ அவங்க ரெண்டு பேர்ட்டேருந்தே ரொம்ப ரொம்ப லைக் ஸ்ட்ராங்கான சில விஷயங்கள் வருது. இதை தாண்டி விதுரருக்கும் அவருடைய பையனுக்கும் நடக்கிற ஒரு சின்ன ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட், அந்த ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்லேயும் விதுரர் தாக்கப்படுறாரு. So it's actually 3 sides, 3 பக்கத்துலேருந்து விதுரருக்கு அம்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு டார்கெட்டட் விஷயமாக தான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. விதுரர் உடலில் அதான் அது. ஸோ ஃபஸ்ட்டு பேரால் வர இந்த விஷயம், ஒரு சொல் வெளியேற எண்ணி மெல்லிய அசைவை உருவாக்கி உள்ளே திரும்பி சென்றது. அந்த ஒரு சொல்லை ஒரு பர்சானிஃபை பண்ணி அப்படி வந்து தயக்கப்பட்டு உள்ளே திரும்ப வந்து like Vidhurar doesn't want to tell, பீஷ்மர்ட்ட ஏதோ சொல்ல வந்து அப்படி சொல்ல முடியாமல் நிற்கிறார். ஆனால் அது ஒரு சொல் வழியாக சொல்லும்பொழுது அது ஒரு பர்சானிஃபிகேஷன் நடக்குது. எனக்கு அந்த இடம் பிடிச்சிருந்தது. மைந்தா அவன் முன் நீ தோற்ற இடம் அது. அச்சொல்லை கொண்டே உன்னை அவன் முழுமையாக புரிந்து கொண்டு விட்டான். உன் ஆணவத்தையும் விழைவையும் மதிப்பிட்டான். நீ புகழை இழப்பதை இறப்பை விட மேலாக எண்ணுவாய் என்று உணர்ந்து கொண்டான். உன் நிலையை நீ பெருக்கி காட்டுவதற்கான அடிப்படை உணர்வு என்பது சூதன் என்ற உன் தன்னுணர்வை என்று கணித்து கொண்டான். அனைத்தையும் சொற்களால் அறுத்து வீசினான்.
எஸ், அதாவது இதுக்கு கொஞ்சம் சில சாப்டர்ஸ் முன்னாடி அந்த விஷயங்கள், அந்த டயலாக் ஞாபகம் இருந்தால் தான், அந்த ஒரு கான்வர்சேஷன் பிட்வீன் விதுரர் அண்ட் இளையாதன் கிருஷ்ணனுக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன் கொஞ்சம் ரீமைண்ட் பண்ணி வச்சுக்கணும் இந்த சாப்டர் முழுக்கவே. It's good to read that particular chapter little bit and then come back to this சாப்டர்னு கூட சொல்லுவேன். ஏன்னா விதுரர் வந்து சில விஷயங்கள் அவர் ஆர்டர் போட்டு சில விஷயம் நடக்கலை like அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய அகம் பதறிடுது. இந்த சாப்டரோட மைய கருவே இதுதான். இந்த பேரால சொல்லப்படுறது அவருடைய அகம் பதறிடுது. Like இளையாதவன் தன்னுடைய ஆர்டர் மீறப்பட்டவொடனே அவரோட அகம் பதறிடுறதை காய்ச்ச உடனே இளையாதவன் புரிஞ்சுக்கிட்டான், இவன் எங்கே இருந்து வரான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களும், என்னுடைய அடிப்படை உணர்வு என்ன, இவனுக்குள்ளே இருக்கிறது என்ன, என்னுடைய பேக்ரவுண்டு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி சூப்பரான ஒரு மேட்ரிக்ஸ் கனெக்ட் பண்ணி இளையாதவன். அதனால தான் விதுரட்ட அவ்வளோ ஹார்ஷாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் பாண்டவர்கள். இன்ஃபேக்ட் நான் கூட யோசித்தேன், லைக் அப்போ ஏன் வந்து கிருஷ்ணன் வந்து விதுரட்டை எடுத்த உடனே அவ்வளோ காட்டமாக, அவ்வளோ like அவமரியாதையோடைய அவ்வளோ இதோட பேசினான்ல, நான் உன்னை அழித்து கொன்னுடுவேன், நான் நினச்ச இப்போ கூட உன்னை ஏதாவது தூக்கி போட்டு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தெனாவட்டா பயங்கர அவமரியாதை தன்மையோட கிருஷ்ணன் வந்து விதுரட்டை சொல்கிறப்ப விதுரர் வந்து ஷாக் ஆகிடுவார், ரைட்? ஸோ அது பேசினதுக்கு காரணம் கூட பீஷ்மர் சொல்கிறார், இளையாதவன் ஏன் அப்படி பேசினான் அப்படின்னு சொல்லி, நீ புகழை இழப்பதை இறப்பதை விட, நீ புகழை இழப்பதை இறப்பை விட மேலாக எண்ணுவா என்று உணர்ந்து கொண்டான் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய லைனு. அதாவது விதுரரை பார்த்தவனு இளையாதவனுக்கு இருக்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு, விதுரர் யார், அவனுக்குள்ளே இருக்கிறது என்ன, அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது வரைக்கும். பீஷ்மர், நீ சொல்லும் சொற்களை மீண்டும் எண்ணிப்பார். அறிவின் ஆணவம் மூன்று வழிகளில் வெளிப்படுகிறது. நான் அறிவேன் என்ற சொல், என் பொறுப்பு என்ற சொல், எனக்கு பின் என்ற சொல். அரசியல் மதியூகிகள் அவற்றை மீள மீள சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இந்த இடம் என்னால் திங்க் பண்ண வச்சதுன்னு சொல்லலாம். அதனால தான் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். உண்மையில அறிவின் ஆணவம் மூன்று வழியாக பின், ஏன்னோ இது எவ்வளோ ஒரு பயங்கரமான ஜென்ரலைசேஷன். அது ஜே நிறைய இடங்கள்ல பொது கருத்து சொல்லும்பொழுது, இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் அதை பற்றி ஒரு பொது கருத்து சொல்லும்போது கேரளர்கள் எல்லாமே இப்படி தான் அப்படிங்கிற அவ்வளோ பெரிய ஜென்ரலைசேஷன் வந்து definitely doesn't work. It doesn't sit with me as well, right? I don't buy those things. But அந்த ஜென்ரலைசேஷனில் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடும். சோஷியலாக அவர் கொடுக்குற எல்லா ஜென்ரலைசேஷனும் அப்படி தூக்கி ஒதுக்கி வச்சுட்டா அது ரொம்ப ரொம்ப எமோஷனல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ரொம்ப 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 ஒரு ஹையஸ்ட் பீக் பாயிண்ட்லேருந்து அவ்வளோ பெரிய ஜென்ரலைசேஷனுக்கு போகிறது தான் ஒரு எமோஷ்னல், பயங்கர எமோஷ்னலான ஒரு ஆளோடைய கேரக்டரிஸ்டிக் ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் அந்த எமோஷ்னல் ஆஸ்பெக்டை இப்படி பொருத்தி பார்க்கும்பொழுது இங்கே நடக்கிற ஒரு ஜென்ரலைசேஷன் நடக்கல. அறிவின் ஆணவம் மூன்று வழிகளில் வெளிப்படுகிறது. எல்லாத்தையும் தொகுத்து தொகுத்து ஒரு ஜென்ரலைசேஷன் நடக்குது. இந்த இடத்துல எந்த அளவுக்கு அவருக்கு வந்து எமோஷ்னல் பீக்லேருந்து அவர் இந்த ஜென்ரலைசேஷன் கொண்டு வராருன்னு இல்லை, எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து, அகத்துலேருந்து, ரொம்ப நாள் அப்சர்வ் பண்ண சில மனித சுபாவங்கள்லேருந்து இந்த generalisation or again like lot of theoretical knowledge also help him to concretise this like generalisation நான் நம்புகிறேன். அறிவின் ஆணவம் மூன்று வழிகளில் வெளிப்படுகிறது. நான் அறிவேன் என்ற சொல், என் பொறுப்பு என்ற சொல், எனக்கு பின் என்ற சொல். உண்மையில் நான் அறிவேன் என்ற சொல் தான் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. என் பொறுப்பு என்ற சொல் வந்து ஒரு ஒரு முகமூடி மாதிரி, ரைட்? ஒரு சும்மா ஒரு மேல் பூச்சை பூசிக்கிட்டு அது என் பொறுப்பு, அது என் ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னோட அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவோட ஆணவத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்போம், ரைட்? அண்ட் எனக்கு பின் என்ற சொல்லுங்கிறது நிறைய லீடர்ஸ்ட்டை நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னுடைய ஆஃபீஸ்லேயே வந்து என்னுடைய பாஸோட பாஸ்லாம் வந்து எனக்கு பின்னாடி யார், நான் இல்லைனாலும் என்ன பண்ணணும், அந்த மாதிரியான டைலாக்ஸ் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாமே அறிவின் ஆணவம் அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஜென்ரலைசேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக இங்கே இருக்க ஜென்ரலைசேஷன்லாம் பிடிக்கும். ஸோ ஜேவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்போது அவர் எந்தெந்த இடத்துலலாம் ஜென்ரலைஸ் பண்ணுறது ரொம்ப பேடாக போகுது, இல்லை it doesn't even work out அப்படிங்கிறதும், இல்லை அவருடைய மற்ற ஃபிக்ஷனில் இருக்கிற ஜென்ரலைசேஷன்லாம் எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுது, where does it come from. ஏன்னா ஒரு ஃபிக்ஷன் எழுதும்போது மேபி ஜே அவ்வளோ மெச்சூர்டாக, அவ்வளோ லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ ஒரு ஃபிக்ஷனல் ரைட்டருக்கு உண்டான குவாலிட்டியோட எழுதுறாரு. பட் கட்டுரையில் எழுதும்பொழுது அவருடைய எல்லா உணர்வுகளும் உணர்ச்சிகளும் ரொம்ப மேலெழுந்து கொப்பளிச்சு அப்படி வெளில வந்து பயங்கர சில இடங்களில் ரொம்ப ரொம்ப எராட்டிக்கான, எர்ரானியஸான, ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்டு, எர்ரானியஸான ஜென்ரலைசேஷனாக கூட மாறுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். குழல் பறக்க தேர்தட்டில் நின்றிருந்த விதுரர் சிறிது நேரம் கழித்து தான் தன் முகம் புன்னகைத்துக் கொண்டிருப்பதை கண்களில் சுருக்கமாகவும் கண்ண மடிப்பாகவும் உணர்ந்தார். அதை முகத்தில் மறைத்த பின்னரும் அகத்தில் அதன் ஒளி எஞ்சியிருந்தது. எவ்வளோ அழகான நுவான்ஸ்டான லைன். அதாவது இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, இவ்வளோ பெரிய கான்வர்சேஷன் நடக்குது, ரைட்? அப்போ விதுரருக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது முக்கியம். இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கப்புறமும் பீஷ்மர் வந்து ஒரு இடத்துல சொல்கிறார், விதுரா நீ தோத்துட்ட அவன்கிட்ட, உன்னுடைய அகம் வந்து பதறடிச்சு, நீ சமநிலையில் இருக்கும்பொழுது தான் உன்னுடைய மதியூக செயல்கள் எல்லாமே உன்னுடைய பெரும் ஆற்றலே நீ சமநிலை இழக்காதப்ப தான் வருது. ஆனால் சமநிலை இழந்துட்டு நீ இளையாத முன்னாடி, ஏன்னா அவன் வந்து உன்னைய லைக் சர்பாஸ் பண்ணிட்டு போயிட்டான், பைபாஸ் பண்ணிட்டு. ஸோ நீ அந்த தோல்வியை ஒத்துக்கிட்டு நீ நகர்ந்து பாரு அப்படிங்கிற மாதிரி பீஷ்மர் ஃபைனல் வேர்ட்ஸ் ஆஃப் அட்வைஸ் கொடுத்துட்டு அவர் தேரில் ஏறி போகிறார். ஆக்சுவலாக கொஞ்சம் கடுப்பாக இருந்தாலும் விதுரருக்கு ஏதோ உள்ளுக்குள்ளே அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஏதோ ஒரு கண்டடைதல் வந்த மாதிரி நான் நினைக்கிறேன். ப்ளஸ் இந்த ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குல்ல, பல நேரங்களில் ரொம்ப ஈஸியாக கனெக்டபிள் ஆஸ்பெக்ட், which is விதுரர் சிறிது நேரம் கழித்து தான் தன் முகம் புன்னகைத்து கொண்டிருப்பதை கண்கள் சுருக்கமும் கண்ணை மடிப்பாகவும் உணர்ந்தார். நாம் நிறைய நேரங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்வுகள், உள்ளுக்குள்ளே இருக்கிற டயலாக்ஸ்னால ஏதோ ஒரு மிகப்பெரிய ஹீட்டட் ஆர்குமெண்ட்டோ இல்லை மிகப்பெரிய பயங்கர சூப்பர்பான கான்வர்சேஷனுக்கு அப்புறம் நமக்குள்ளே அது வந்து ஒரு ஆஃப்டர் எஃபெக்ட், ஒரு இனர்ஷியா ஆஃப் மோஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது நம்மளுக்குள்ளே இருக்கிற முக அசைவுகளை வேறு வேறு மாதிரி காமிச்சிக்கிட்டே இருக்கும். அகத்தில் என்ன ஓடுதோ அந்த முக அசைவுகள் அப்படி இருக்கும். ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ணால் நம்ம முகம் காட்டி கொடுத்தோம். நல்லா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கான்வர்சேஷன், ரொம்ப லைஃப் ரியலைசிங் கான்வர்சேஷனாக அது நம்மளுக்குள்ளே வந்து ஒரு சிரிப்பாக மாறும். இந்த ஆஸ்பெக்ட் நிறைய இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு எழுதியிருக்காரு ஜே அவருடைய ஃபிக்ஷனில், வெண்முரசுல கூட.
பட் அது திரும்ப திரும்ப எவ்வளோ தாட்டி எழுதினாலும் அந்த ஒரு அப்சர்வேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே நேரத்தில் அதை முகத்தில் மறைத்த பின்னரும் அகத்தில் அதன் ஒளி எஞ்சி இருந்தது அப்படின்னு சொல்கிற விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எஸ், it exactly நம்மளுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஓ நம்ம சிரிச்சிட்டு இருக்கோம்ல அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ விஷயம் நம்மளுக்கு ஓடிட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பியான இல்லை ரொம்ப பியூட்டிஃபுல்லான சில மூமெண்ட்ஸ்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. After that like heavy conversation, but still like நம்ம ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உணர்வோம், நம்ம முகம் சிரிச்சிட்டு இருக்குல்ல, நம்ம முகம் சிரிச்சிட்டு இருக்குல்ல, நம்ம ஏதோ உளறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக முகத்தில் வர அசைவுகளை நம்ம உணர்ந்து கட்டுப்படுத்த நினச்சாலும் உள்ளுக்குள்ளே அந்த ஒளி எஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவனை பற்றி கேள்விப்படுவதை வைத்து பார்த்தால் அவன் ஒவ்வொரு மனிதனும் அறிந்த இறைவனுக்கு நிகரானவன். எளிய குதிரைக்காரர்கள் கூட அவர்களுக்கு மிக நிகரானவன் அவனே என்கிறார்கள். நேற்று ஒரு சூத பாடகன் சொன்னான், இந்த பாரத வருஷத்தில் இனி எளிய மக்களை வெறும் மானுடத் திரளாக எவனும் எண்ண முடியாது என்று. ஏனென்றால் பாரத வருஷத்தில் வாழும் ஒவ்வொருவரின் பெயரையும் அறிந்த ஒரு மன்னன் வந்து விட்டானாம். இது எவ்வளோ பெரிய எக்ஸாஜரேட்டடான ஒரு விஷயம். ஸோ சூத்திரர்கள் பாடும் பொழுது எல்லாமே எக்ஸாஜரேட்டடாக, 1 9 இல்லை 1 100 ஆக்குறது, அந்த மாதிரி தான் பாடுவாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இது எவ்வளோ ஸோ கிருஷ்ணர் வந்து ஒரு கடவுளாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டார். இன்ஃபேக்ட் ஒரு ஹியூமன் பீயிங்கை வந்து கடவுளாக அப்படி ஏற்றி வச்சு பார்க்குறாங்க. But he's like a real கடவுள் அப்படிங்கிற மாதிரி. அண்டு இந்த இடத்துல மானுட திரள்ங்கிற ஒரு கான்செப்டே இல்லை. இவ்வளவு அரசர்கள் பேசும்பொழுது எப்பவுமே நிறைய இடங்கள்ல நோட் பண்ணியிருக்கோம். அது ஜேவோட like point of views or அவருடைய கருத்து or opinion about a common mob mentality or common like group mentality. ஒரு சொசைட்டியில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் திரளுடைய மனசு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூஸ் நிறைய இடங்கள்ல வெண்முரசில் கொட்டி கிடக்கும். மக்கள்னால் இப்படித்தான், அவங்களை எப்போ பார்த்தாலும் ஒரு இது தேவை, ஒரு அட்ரினல் ரஷ் தேவை, அவங்க வந்து ஒரு தீய விஷயங்களை தான் எப்பவும் வந்து விழைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி they're expecting something bad to happen, they need some masala in their life, so they always like look forward someone to like fall down. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நெகட்டிவ் கனோட்டேஷனோட நிறைய விஷயங்கள் மக்கள் திரள் அப்படிங்கிற ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார், சொசைட்டியில் இருக்கிற குரூப் ஆஃப் பீப்புளை பற்றி. ஆனால் அதுக்கு நேர்மாறாக கடவுள் என்பவன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, எளிய மக்களை வெறும் மானுட திரளாக எவரும் எண்ண முடியாது என்று. ஏனென்றால் பாரத வருஷத்தில் வாழும் ஒவ்வொருவரின் பெயரையும் அறிந்த ஒரு மன்னன் வந்து விட்டானாம். ஸோ யூஸ்வலாக அப்படி தானே. எனக்கு கிட்டத்தட்ட இந்த லைன் படிக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிக் ஓப்பனிங் கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம். அப்போ உண்மையிலே கடவுளுங்கிறவன், it doesn't matter whether he is a Sudhan, he is a Kshatriyan, he is like an head of the country, he is like PM, CM, doesn't matter whoever the fuck is, right? He ஜஸ்ட் he கடவுள் என்பவன் ஒரு சாதாரண உயிர், ரொம்ப ரோட்டில் பிச்சைக்காரனா, எந்த சாப்பாட்டுக்கும் வழி இல்லாத, எந்த ஒரு விஷயமும் இல்லாத, இல்லை ரொம்ப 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 கொடூரமானவனாக இருக்கானோ, கடவுள் என்பவன் அனைத்துக்கும் like அனைவரையும் தனித்தனியாக அறிந்தவன். ஸோ எனவே ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு சோலும் தான் அப்படிங்கிறத like நம்மளை அறிஞ்ச ஒருத்தன் அப்படின்றது ஒரு கடவுள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப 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 இந்த ஒரு பர்டிகுலர் பேரவை நான் இன்னும் நிறைய திங்க் பண்ண ஆரம்பித்தேன். Who is கடவுள்? கடவுளுங்கிறது he gives equal importance to all the like living or maybe நான் living beings as well அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபிக்கல் தாட் கொடுக்கல போனேன். சுசரிதன் இந்த நாளை ஒருபோதும் மறக்க மாட்டான் என எண்ணிய மறுகணமே பல ஆண்டுகளுக்கு பின் அவன் இந்நாளை எண்ணி புன்னகை புரியக்கூடும் என்று நினைத்து கொண்டார். இந்த விரிசல் வழியாக அவன் அவருக்குள் நுழையும் வழி கிடைத்துவிட்டது. பியூட்டிஃபுல்லான அப்சர்வேஷன். அதே மாதிரி சுசரிதன் வரான், ரொம்ப மதுராவுக்கு போகிறேங்கிறான், தூது போகிறேங்கிறான், அங்கேயே நான் போய் செட்டில் ஆக போகிறேங்கிறான். விதுரா அப்பாடே நீ எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் நல்லா இருக்க முடியாது, நான் அங்கே போயிட்டு நான் இதுவாக இருக்கேங்கிறான். அவன் சுருதை வந்து யாதவ குலத்தை பெண்கிறது இப்போ திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணுது. ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்? சுருதை வந்து வந்ததே ஒரு 2-3 சாப்டர் தான் வருவாள். அவளை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது அவள் யாதவ குலத்துலேருந்து தான் வந்தாங்கிறது எனக்கு மறந்து போச்சு. இந்த சாப்டர் திரும்ப படிக்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ அப்பா he looks at Krishna Ilayadavan as his hero. So அங்கே போய் அவனோட செட்டில் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம் வருது. அதுக்கப்புறம் விதுரர் வந்து எல்லா இந்த சாப்டரில் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு விதுரர் 2 இடத்துல பயங்கரமாக கை ஓங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரால் அடிக்க முடியல. அதுக்கு முன்னாடி காரணம் அதை ஏன் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன பிடிச்சிருந்தா, இவ்வளோ பெரிய ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட் வந்து விதுரர் கிட்டத்தட்ட கோவப்பட்டு லைக் சுசரிதனை அடிக்கிற லெவலுக்கு போகிற for the first time in his life like he has this heated argument with his son. இதுக்கு முன்னாடி வந்ததும் இல்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப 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 விலகி நிற்கிற ஒரு அப்பா தான். இப்போ பார்த்தாலும் நாடு நாடு நாடு, நாட்டுடைய அமைச்சு வேலை அப்படிங்கிற மட்டுமே, வேலையில் மட்டுமே ரொம்ப ஒர்க்காஹாலிக்காக இருக்காருன்னு நினைக்கிறேன் விதுரர். ஆனால் for the first time like so he has a very very normal conversation with his sons, right? எவ்வளோ பசங்க இருக்காங்கன்னுலாம் தெரியல எனக்கு. இப்போ சுசரிதன் மட்டும் இருக்கான். ஸோ அவனோடலாம் வந்து ரொம்ப ரொம்ப இயல்பான கான்வர்சேஷன் வச்சுட்டு போயிட்டே இருப்பார். சாப்பிட்டியா, தூங்குனியா, ஓகே உடம்பு சரியா வச்சிருக்க, மருந்து குடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ட் அப்பாவாக இருக்கிற ஒரு ஆளுக்கிட்ட ஒரு பையன் வந்து இப்படி வந்து பேசும்பொழுது மிகப்பெரிய ஹீட்டட் ஆர்குமெண்ட் வரும்பொழுது இந்த விரிசல் வழியாக அவன் அவருக்குள் நுழையும் வழி கிடைத்து விட்டது அப்படின்னு பேசுகிறாரு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லான விஷயம். யூஸ்வலி லைக் ரொம்ப ரொம்ப டிஸ்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்கிறப்போ we don't even have like any connect. Just ஃபார்மலாக இப்படி நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஹாய் பாய் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இம்பாக்ட் இருக்கும் அந்த மனுஷன். ஆமாம், எப்படி ஒரு ஹாய் பாய் கான்வர்சேஷன் இருக்கிறப்ப அந்த மனுஷன் நம்மளுக்குள்ள எந்த ஒரு இம்பாக்டும் கொடுக்க மாட்டான், நாமளும் அந்த மனுஷனுக்குள்ள எந்த ஒரு இம்பாக்டும் கொடுக்க மாட்டோமோ, அதே சமயம் ஒரு விரிசல் வந்தோம்னா அந்த மனுஷன் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய இது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், நேர்மறையாக எதிர்மறையாக ஒரு நெகட்டிவ் ஒரு இம்பாக்ட் கொடுத்துருவோம். நாமளும் வந்து நேர்மறையாக எதிர்மறையாக ஒரு இம்பாக்ட் கொடுத்துருவோம். இங்கே அப்பம் புள்ள கான்வர்சேஷன் அப்படிங்கிறதுனால சுசீதரோட மைண்டில் எப்பவுமே இந்த நாள் நினைவு இருக்கும். நாம அப்பாவோட சண்டை போட்ட ஒரே நாள், அவர் கூட பேசின இயல்பான கான்வர்சேஷன் இல்லாமல், ரொம்ப ஃபார்மலான கான்வர்சேஷன் இல்லாமல் நம்ம மனசை திறந்து பேசி அவர் என்கிட்ட ஒரு கோவத்தை காட்டின ஒரு நாள் அப்படின்னு சுசீதனோட மைண்டு சாவர வரைக்கும் அவனுக்கு நினைவில் இருக்கும். இதன் வழியாக அவனுக்குள் வந்து விதுரன் நுழைந்தார் அப்படிங்கிற சொல்கிற அந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தந்தை தன் மிகச்சிறிய பகுதியையே மைந்தரிடம் காட்ட முடியும். அந்த சிறிய பகுதியை கொண்டு அவர் உருவாக்கும் தன்னுரு மிக பொய்யானதே. மைந்தர்கள் அந்த பொய்யுருவை இளமையில் நம்புகிறார்கள். பின்னர் அதை உடைத்து பார்க்க ஒவ்வொரு தருணத்திலும் முயல்கிறார்கள். ஏனென்றால் அந்த படிமை மைந்தனுக்கு முன்னுதாரணமாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்டது. பிழைகளோ கீழ்மைகளோ அற்றது. தன் பிழைகளையும் கீழ்மைகளையும் அறிய தொடங்கும் வயதில் தந்தையை உடைத்து அவரிலும் அவற்றை காணவே மைந்தர் விழைகிறார்கள். I mean like he is like, அதாவது இந்த தந்தை மகன் உறவு, வெரி வெரி எஸ்பெஷலி லைக் தந்தை மகன் உறவு அப்படிங்கிற இந்த ஒரு டைனமிக்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல between a father and son. எனக்கு தெரிஞ்சு தாஸ்தேவ்ஸ்க்கு அடுத்து ஜெயமோகன் தான் அப்படி ஒரு பயங்கரமான இந்த தந்தை மகன் உறவுக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு டைனமிக் வந்து சூப்பர்பாக ரொம்ப ரொம்ப அழகாக கேப்சர் பண்ண ஒரு ஆள்னு நினைக்கிறேன். எவ்வளோ சின்ன சின்ன எனக்குலாம் ரொம்ப ஞாபகம் இருக்குது. வாழ்க்கை என்பது அப்பாவாக ஆகுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரையில் சொல்லியிருப்பார் பாகுலியன் பிள்ளை பற்றி ஜெயமோகன் எழுதும் பொழுது, ரைட்? ஸோ இந்த ஒரு பேராவும் எனக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேரா. இப்போ நான் கூட ரீசெண்டாக ஒருத்தரோட வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு. அவர் ஒரு அப்பா, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு ஒரு அப்பா. அவர் ஒவ்வொரு விஷயமா கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கார். தன்னை வந்து வேற ஒரு விதமாக அவரை பார்க்கும் பொழுதே வாவ், ஒரு அப்பாவாக அந்த ஆளை பார்த்ததே இல்லை. நான் ஒரு என்னுடைய ஃப்ரெண்டை வந்து நான் ஒரு அப்பாவை பார்த்ததே இல்லை. அவன் பையன் வந்து உட்காந்துருக்கான், நானும் உட்காந்துருக்கேன், சரக்கு அடிச்சுன்னு இருக்கோம். அவன் பையன் வந்து உட்காந்தோன்னா அவர் அப்பாவை மாறுறாரு. இதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். எந்த அளவுக்கு ஒரு வேற ஒரு முகத்தை காட்டுறாரு. அந்த ஃப்ரெண்டோட வேற ஒரு முகத்தை நான் அந்த அப்பாங்கிற முகத்தை நான் பார்த்ததே கிடையாது ஆக்சுவலாக. அவன் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இந்த சாப்டரில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்க அந்த பேரால, அது ஒரு பொய் இரு, that's like அது ரொம்ப ரொம்ப வடிவமைக்கப்பட்ட ஒரு லைக் ஒரு பொய் இரு மாதிரி தான். பசங்க வளர்றப்ப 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 இது வந்து யூஸ்வலான எல்லாருமே சொல்கிறது தான். சின்ன வயசுல நம்ம அப்பாவை தான் பெரிய ஹீரோ, நம்ம அப்பாவுக்கு தெரியாது எதுவுமே, நம்ம அப்பாவால் சால்வ் பண்ண முடியாத விஷயமே கிடையாது அப்படின்னு ரொம்ப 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 உறுதியாக நம்புவோம். எல்லாத்துக்கும் will fall பேக்குன்னு அவர் அப்பா இருக்கார் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா மேலே கூட அந்தளவுக்கு நம்பிக்கை. ஆனால் அப்பா தான் வந்து வீட்டை விட்டு வெளில போய் உலக விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சமாளிக்கிற ஒரு ஆள். எதுவாக இருந்தாலும் அப்பா இருக்கார் அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் வளர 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 அந்த படிவம்லாம் போய் அப்பா நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப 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 சிரித்து வருவார். இவ்வளோதான் அப்பா, அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம ஒரு போயிடும். அந்த உள்ளுக்குள்ளே நம்ம உடச்சிக்கிட்டே இருப்போம். நமக்குள்ளே நாம் கட்டி வச்ச சின்ன வயசில் ஒரு மழலை தன்மையில், மழலை ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம கட்டி வச்ச அத்தனை பெரிய கோட்டையை நம்ம வந்து தகர்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம அப்பா மேலே நாமளே விரும்பி தகர்ப்போம். அப்படி தகர்க்க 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 இந்த ஆளை விட்டு எவ்வளோ தூரம் நம்ம மேலே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைப்போம். எந்த அளவுக்கு நம்ம அப்பா விட்டு தாண்டிக்கிட்டே இருக்கணும். Like Hemingway வந்து you have to kill your darlings அப்படின்னு சொல்கிற மாதிரி தேவதாச்சன் சொல்லுவார் நினைக்கிறேன். சபரிநாதன் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி ஞாபகம், you have to kill your fathers அப்படிங்கிற மாதிரி. ஸோ மெட்டஃபரிக்கலி லைக் இன் ரைட்டிங்கில் அந்த மாதிரி சொல்லுவாங்க, you have to kill your forefathers அந்த மாதிரி. இங்கே you have to kill that image of your father, like you have to like surpass that. அதை வந்து அழிச்சிக்கிட்டு நாம் வந்து பல படிகள் மேலே போகிறதுக்காக நாம் பார்ப்போம். ரொம்ப கான்ஷியஸாக பசங்களாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தந்தை மகன் உறவுகளுக்கும் இடையே இருக்கிற ஏதோ ஒரு அழகான ஒரு ஆடல் தான் அது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக தன் பிழைகளையும் கீழ்மைகளையும் அறிய தொடங்கும் வயதில் தந்தையை உடைத்து அவரிலும் அவற்றை காணவே மைந்தர் விழைகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்டு. உள்ளே நிறைந்திருக்கும் சொற்களை கருத்துக்களாக ஆக்கும் விசைகளை மட்டுமே நிகழ்வுகளிலிருந்து பெற்றுக்கொள்கிறேன். விசை மிகுந்த அனுபவங்கள் துயர்மிக்கவையாக இருந்தாலும் அகத்துள் ஆணவம் மகிழ்ச்சியை அடைகிறது. இது ஒரு பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்ல. That is like விதுரர் முன்னாடி அவர் மனசுக்குள்ள அந்த ஒளி இருக்குல்ல, அவர் சிரிச்சிட்டு இருக்காரு, அந்த சிரிச்சதே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த அடக்குனதுக்கு அப்புறம் அவருக்குள்ள ஒரு ஒளி இருக்குல்ல, அது ஏன் அப்படின்னா இப்போ இதுக்கு அதுக்கான காரணமாக கூட இதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய துன்பச்ச துயர்மிக்க செயல்கள் நடந்தாலும் அதை வார்த்தைகளை கொடுத்து அது ஒரு ஐடியாவை ஃபார்ம் பண்ணி அந்த ஐடியாலேருந்து ஒரு ஃபிலாசபிக்கல் தாட் ஒரு ஃபிலாசபிக்கல் ஜென்ரலைசேஷனை கொண்டு வந்து லைஃப்னா இப்படி தான், மனிதர்கள்னா இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிலாசபைசேஷன் நடந்துக்கிட்டே இருக்குல்ல. இந்த ஃபிலாசபைசேஷன் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனாலே Vidurar feels like very happy internally. Even the external incident is like so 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 like bad to him. அவ்வளோ துயர்மிக்க செயலாக அவ்வளோ ஒரு சேடான விஷயங்கள் நடக்கும் பொழுதும் அவருக்குள்ளே நடக்கிற அந்த ஃபிலாசபைசேஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒரு தியரட்டிக்கல் ஃபிலாசபைசேஷன் நடக்கும் பொழுது எகின் அண்ட் எகின் அறிவானவன் தான். எகின் அண்ட் எகின் அவர்களுக்கு அறிவை பயன்படுத்தி உள்ள ஒரு கான்செப்டை ஒரு தொகுத்து ஒரு ஃபிலாசபிக்கலாக மாற்றுறதுனாலே அவளுக்கு ஒரு நிறைவு கிடைக்கிது, வெளில எவ்வளோ பெரிய பேடாக ஒரு விஷயம் நடந்தாலும். So that's like interesting. சுருதையின் விழிகளில் தெரிந்த பகைமையை கண்டு விதுரன் அகம் சற்று அஞ்சியது. முற்றிலும் அயலாளவனான ஒரு பெண், அயலவளான ஒரு பெண், 20 ஆண்டு காலம் உடன் வாழ்ந்து ஒரு கணம் கூட வெளிப்பட்டிராதவள். ஓகே, டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. சரி, புதுக்குள்ளே முடிப்போம். யா, ஆனால் இதான் சுருதை வந்து இந்த அளவுக்கு வெட்டிச்சு சிதறவா நான் எதிர்பார்க்கல. இந்த இடத்துல விதுரருக்கு ஒரு முக்கியமான நாள். பீஷ்மர் அவருடைய விதுரருக்குள்ளே என்ன இருக்குது அந்த அறிவானவத்தை பற்றி சொல்கிறார். பீஷ்மரே சொல்கிறார். ஒன்று, விதுரர் அவரோட பையன்கிட்ட இவ்வளோ ஃபார்மலாக இயல்பாக கான்வர்சேஷன் அப்படின்னு வச்சுக்கிட்டு, ஆனால் இன்னைக்கு அந்த பையன் தன்னை எதிர்த்து நின்று என்னென்னமோ சொல்கிறான், கையை நீட்டுறாரு பையனுக்கு எதிராக. ரெண்டு, சுருதை 20 ஆண்டு காலமாக வாழ்ந்து லைக் இன்னைக்கு தான் வந்து அவ நான் முன்னாடி கூட 2-3 சாப்டர்ஸில் ரொம்ப அழகாக சூப்பராக இந்த கிச்சன் ஞானத்தெல்லாம் என்கிட்ட எடுத்து வராத அப்படின்னு சொன்னால், அந்த கிச்சன் ஞானம் தான் முக்கியம், ஏன் கிச்சன் ஞானம் இது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சுதிரையை வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ முன்னாடி ஒரு சாப்டர் சொல்லியிருப்பா. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகான லைஃப் ரியலைசேஷன், ரொம்ப எளிதான மனிதர்களை பற்றி நான் புரிஞ்சு வச்சிருக்கா, எவ்வளோ அழகாக புரிஞ்சு வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த சாப்டரில் அவளும் வந்து பயங்கரம் போட்டு தாக்கிடுறான். ஸோ நிறையா கொந்தளிப்பான ஒரு டேவாக வந்து விதுரருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். சுருதை, உங்களால் முடியாது, உங்களிடம் இல்லாதது அதுதான் சாத்திரம். நீங்கள் இவ்வுலகில் எதையும் வென்றெடுக்க முடியாது. அதை என்று உணர்ந்து உங்கள் ஆசைகளை களைகிறீர்களோ அன்றுதான் விடுதலை அடைவீர்கள் என்றாள். அந்த ஆசைகள் அனைத்தும் உங்களில் நிறைந்திருக்கும் அச்சங்களாலும் தாழ்வுணர்ச்சியாலும் உருவானவை. நீங்கள் எவரென்று உங்கள் எண்ணங்களும் செயல்களும் திட்டவட்டமாகவே காட்டுகின்றன. அதற்கு மேல் ஏன் எழ விரும்புகிறீர்கள்? தன் நீள் நிழல் கண்டு மகிழும் குழந்தைக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு? இந்த இடத்துல ரொம்ப ஹர்ட் பண்ணிடுறான்னு நினைக்கிறேன். அதாவது இந்த இடம் தான் ஒரு மாதிரி summarisation of this whole chapter about விதுரர்ஸ் ஆழ்மன விளைவுகள் அப்படின்னு நினைக்கிறேன். சாத்திரம் உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் இந்த உலகில் எதையுமே வென்றெடுக்க முடியாது. ஆசைகள் அனைத்தும் உங்களில் நிறைந்திருக்கும் அச்சங்களாலும் தாழ்வுணர்ச்சியாலும் உருவானவை. அந்த ஆசைகள் விளைவுகள் எல்லாமே it comes from a kind of negative emotion or negative feeling அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்று இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்னொன்று அச்சம். உண்மையிலே இந்த ரெண்டு உணர்வுகளும், ரெண்டு எதிர்மறை உணர்வுகளும் மனுஷனுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிஃபிஷியல்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு விளைவை வந்து கொடுத்துருது. அதுதான் விதுரருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி போகிறாரு. நீங்கள் எவரென்று உங்கள் எண்ணங்களும் செயல்களும் திட்டவட்டமாகவே காட்டுகின்றன, அதற்கு மேல் நீ ஏன் எழ விரும்புகிறீர்கள் அப்படிங்கிறது இன்னும் பியூட்டிஃபுல்லான ஒரு பாயிண்ட். அது செல்ஃப் அவேர்னஸ் வந்து லைட்டாக விதுரருக்கு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. தன்னை பற்றி ரொம்ப கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒருத்தன், தான் கெட்டவன்னா ரொம்ப கெட்டவன், நான் இப்படிப்பட்டவனா இப்படிப்பட்டவன், ஈகோயிஸ்ட்னா ஈகோயிஸ்டிக், இந்த மாதிரி ரொம்ப கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டவன். நம்மளே நாம் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு பார்க்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விதுரர் வந்து கொடுக்கலையோ, சுற்றி இருக்கிறவங்க இவ்வளோ ஆப்வியஸாக நீ பிஹேவ் பண்ணுற தெரியுதுரா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து உரைக்குதா அப்படின்னு எனக்கு தெரில. இப்போ இன்னும் நிறையா இருக்கே. அவள் சென்ற பின்னரும் அங்கே அவள் தோற்றம் இருப்பது போல் இருந்தது. அது சுருதைதானா அல்லது ஏதேனும் தெய்வம் அவள் உருவில் வந்து செல்கிறதா? அவ்வளோ இது எனக்கு ஏன் பிடிச்சிருந்ததுன்னா, அது ஒரு பயங்கர பியூட்டிஃபுல்லான இமேஜாக எனக்கு மைண்டுக்கு. அப்படி ஒரு பெண் 20 வருஷமாக நம்ம கூட வாழ்ந்துருக்கிற பெண் திடீர்னு ஒரு நாள் இப்படி பயங்கரமாக சீறி கத்துறா, உனக்குள்ளே இதுதானே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரம் நான் யாதவ அரசியாக இருந்தேன், இங்கே வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிற பெண் அப்படி மறைஞ்சதுக்கப்புறம் அவரோட உருவம் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ரொம்ப பொயட்டிக்காக இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா லைக் it's like கார்ட்டூனெல்லாம் காட்டுவாங்கள்ல, அப்படி என்னோட ஒரு கேரக்டர் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும்போது அந்த உருவம் மட்டும் அப்படியே இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. நீல நிழலுடன் ஒரு முயல் அதன் வழியாக தாவி ஓடியது. அங்கே அமர்ந்திருந்து அந்த முயலின் மூதாதரை பார்த்திருப்பாள். யார்? சிவை. தலைமுறை தலைமுறையாக அவை அவளையும் பார்த்திருக்கும். அவளை ஒரு கற்சிலை போல தெய்வம் போல அவை எண்ணி இருக்கும். அவளை அவை நினைவு கூர்ந்தால்தான் உண்டு. சிவை என்ற பெயரை சொல்லும் எவர் என்றிருக்கிறார்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அதாவது எல்லாமே பேரண்ட்ஸோட கனெக்ட் ஆகிடுது. இப்போ கடைசியில் சூப்பராக வந்து முடிச்சிட்டார். அதாவது அழகான ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபிலாசபிக்கல் ஆஸ்பெக்டில் வந்து முடிச்சிட்டார். விதுரருக்கு இருக்கிற அத்தனை ஆழமான விழைவுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டே உணர்ச்சிகளில் வந்து சுருக்கிட்டா. ஒன்று தாழ்வுணர்ச்சி, இன்னொன்று அச்சங்கள். அச்சங்களாலும் தாழ்வுணர்ச்சியாலும் அவ்வளோ விளைவு வருது. அஸ்தினபுரத்துக்கு நாம தான் அமைச்சர், நாம சொல்கிறதான் நடக்கணும், இன்னமும் எனக்கு நம்மளுடைய ஆர்டர் யாரும் மீர் பண்ண முடியாது. ஆனால் வந்து இளையாதவன் நம்மளை வந்து ஆர்டர் வந்து மீறிட்டான், அந்த மீறப்பட்டதுனால நாம் வந்து அவமதிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பதட்டம் அவருக்குள்ளே இருக்கிறத அடி ரூட் காஸ், இந்த ரூட் காஸ் எமோஷன்ஸ் தட்டி எழுப்பின உடனே கடைசியில் எண்ட் ஆஃப் the சாப்டரில் சிவையில் போய் முடிக்கிறார். எகைன் அண்ட் அகைன் நாம் சிவை எப்படி இருந்தா ஏதோ ஒரு ஒவ்வொரு அரண்மனையிலும் ஒரு பித்தி இருக்க தான் செய்வா அப்படிங்கிற மாதிரி சம்படையை கூட சம்படையை கூட சொல்லியிருக்காங்க. சம்படைக்கு ஒரு லிங்க் வேறு கொடுத்துருக்காங்க, சம்படை யாருன்னு சொல்லி. எனக்கு சம்படை ஞாபகம் வந்துருச்சு கரெக்டாக. சிவையை சம்படை வந்து லிங்க் பண்ணியிருந்தார் இப்போயோ வந்து சம்படையை பற்றி சொல்லும் பொழுது இளையகாந்தாரி. ஸோ ஆனால் சிவையை வந்து ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, சிவை வந்து ஒரு சூத பெண், அவளை இப்போ யார் நினைவு கூர்றா, அதான் அவருடைய பாயிண்ட்டு. சிவை ஒரு சூத பெண். அவர் வந்து சூப்பராக இன்னொரு இடத்துல கூட சொல்கிறார் விதுரர் வந்து சுசிதரன்ட்ட, லைக் சூத பெண்ணுக்கு பிறந்தவனுடைய பையன் நீ அப்படின்ட்டு. அவன் உடனே டேக்கிள் பண்ணுறான். சூப்பராக அழகான எளிய லாஜிக் அது. நீங்கள் அம்மா வச்சு தான் சொல்கிறீங்க, என்னுடைய அம்மா வந்து யாதவ பெண், ஸோ நான் வந்து யாதவன்ட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ ஆனால் இந்த இடத்துல அழகாக கனெக்ட் பண்ணுறான். சிவை அப்படிங்கிற ஒரு சூத இனத்து சூத குலத்து பெண், அவள் இந்த அரண்மனையில் ஒன்றுமே யாருமே கண்டுக்கப்படாமல் யாராலையுமே வந்து கவனிக்கப்படாமல் ஒரு பைத்தியம் மாதிரி இருந்துட்டு ஒரு கற்சிலை போல் இருந்து போயிட்டா. அவளை மாதிரி நான் என்னால் இருக்க முடியாது, அவளை தாண்டி நான் பல படிகள் போகணும். I have to like kill all my parental behavioural characteristics அப்படிங்கிற மாதிரியான விளைவு தான் விதுரர் இந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் சிவையோட கனெக்ட் பண்ணுறாருன்னு கூட எனக்கு தோணுச்சு. அவர் காந்தாரத்தின் இளைய அரசி சம்படையை நினைத்து கொண்டார். எப்போதும் அரண்மனையில் அணங்கு பிடித்த ஒரு அரசு இருந்து கொண்டுதான் இருப்பாள் என்ற தீச்சல் உண்டு என்று சூதர்கள் சிலர் சொல்லி கேட்டிருக்கிறார். அவ்வேளையில் அது உண்மை என்றே தோன்றியது. இது ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண போயிட்டு தான் ஆல்ரெடி 30 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்த சாப்டர் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.